எண்ணம் நமக்குள் இருக்கும். ஏன் இந்த குருத்தோலை ஞாயிறில் குருத்தோலையை நாம் நினைவு கூறுகிறோம்? எதற்காக நாம் கழுதையை நினைவு கூறுகிறோம்? எதற்காக இந்த ஒலிவ மரக்கிளை, எருசலேம் நகரம், இவைகளை நாம் நினைவு கூறுகிறோம்? அதை பற்றி நாம் இன்று சிறிது சிந்திப்போம். இவைகள் அனைத்தும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தேறி. இந்த வார்த்தைகள், நான் சொன்ன தேவனுடைய வார்த்தைகள் ஜீவனும் வல்லமையும் உள்ளது. இந்த வார்த்தைகள் தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட வார்த்தைகள். தீர்க்கதரிசிகள் யார்? தேவனின் பிரதிநிதிகள், பரிசுத்த மனிதர்கள், பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்ட வார்த்தைகள். இவை மனிதர்களால் எழுதப்பட்டவை அல்ல, மனித சிந்தனையால் எழுதப்பட்டவைகள் அல்ல, பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் அந்த மகிமையின் ராஜா? சேனைகளின் கர்த்தர், அவரே மகிமையின் ராஜா. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், அவரே அந்த மகிமையின் ராஜா. அந்த மகிமையின் ராஜா யார்? யுத்தத்தில் பெரியவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், பராக்கிரமுள்ள தேவன் அவர். ஏசாயா தீர்க்கதரிசி இவரை மிக துல்லியமாக தீர்க்க தரிசனமாக எழுதினார். அவருடைய முதல் வருகையை குறித்தும் வரப்போகிற இரண்டாம் வருகையை குறித்தும் மிக துல்லியமாக எழுதினவர் அவர். அவர் எழுதினார், கர்த்தத்துவம் அவர் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. யார் அந்த சமாதான பிரபு? மகிமையின் ராஜா. அவர்தான் இந்த கழுதையின் மேல் ஏறி வரப்போகிறார் என்று கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட வார்த்தைகள். அது நிறைவேறும்படியாக என் ராஜா, என் ரட்சகர், என் மேசியா கழுதையின் மேல் பவனி வந்தார்.